இங்கே கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் பர்பஸ் மட்டுமே. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர் ரீட் பண்ணிக்கோங்க.
அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம சேனல் தமிழ் ஸ்டாக், நான் சுந்தர். ஸோ நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா அக்டோபர் மந்த் அப்படிங்கிறது ஒரு பேசிக் டு அட்வான்ஸ்டு அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம கொண்டு போக போகிறோம். ஸோ பேசிக் அப்படிங்கிறது ஜஸ்ட் ஸ்னைப்பர் தியரியோட பேசிக் மட்டும் இல்லைங்க. ஸோ மார்க்கெட்டில் எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணணும், எனக்கு எது சூட் ஆகும், எனக்கு சொல்லுங்க. ஓவராலாக ஒரு ஆப்ஷன் ட்ரேடிங் அப்படின்னு இப்போ எல்லோரும் வரீங்கல்ல, யூடியூப்பில் எல்லாருமே இந்த முடிஞ்சு போன மார்க்கெட் பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்கல்ல, அதெல்லாம் பார்த்து ஏமாறாமல் நம்மளுக்கு எது ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிறத நீங்களாகவே செல்ஃப் அனலைஸ் பண்ணிவிட்டு எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது, எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய இன்னையிலேருந்து ஒரு சேவையாகவே பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ அதனால் பொறுமையாக பாருங்கள். வீடியோ பிகினராக இருந்தாலுமே இல்லை அட்வான்ஸ் ட்ரேடர்னு சொல்லிக்கிட்டு வருஷ கணக்கு லாஸ் பண்ணிகிட்டு இருந்தாலுமே கொஞ்சம் கூட யோசிக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோலாம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் நிஜமாகவே ட்ரேடரா இல்லை உங்களை நீங்களே ஏமாற்றிக்கிட்டு இருக்கீங்களா இப்படிங்கிற பல கொஷின் மார்க்குக்கான ஒரு டவுட்டாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஓகே. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேடிங் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஸோ இங்கே யாரை கேட்டாலும் நான் ட்ரேட் பண்ணுறேன், ஆப்ஷன் ட்ரேட் பண்ணுறேன், 2 வருஷம் பண்ணுறேன், 3 வருஷம் பண்ணுறேன், 5-6 வருஷம் பண்ணுறேன் எல்லாம் சொல்கிறாங்க, கரெக்டு தான். ஆனால் இவங்க எல்லாமே ப்ராஃபிட்டபுளாக இருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய கொஷின் மார்க்கில் போய் நிற்கும். கரெக்டுங்களா? ஈவன் இங்கே நிறையா பேர் நானும் ஒரு ட்ரேடர், நானும் ஒரு மெண்டான்னு சொல்லிட்டு யூடியூப்பில் சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல. ஸோ அவங்களுமே நீங்கள் பார்த்தாலுமே கண்டிப்பாக அவங்களாம் ப்ராஃபிட்டபுளாக இருக்க மாட்டாங்க. ஏன் அப்படி இருக்க மாட்டாங்க? சிம்பிளாக யோசித்து பாருங்கள். எத்தனை பேர் மார்க்கெட்டுக்கு முன்னாடி இந்த மாதிரி ப்ராபபிலிட்டி நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டு அதை போஸ்ட் மார்க்கெட்டை கொண்டு வராங்க? திங்க் பண்ணி பாருங்கள். ஸோ அப்போது நீங்கள் வந்து ஒரு மென்டாராவாக ஒருத்தவங்களை தேர்ந்தெடுக்கிறீங்கன்னா ஃபஸ்ட்டு அவங்க சொல்கிற விஷயம் நடக்குதா மார்க்கெட்டில் பார்க்கணும். முடிஞ்சு போன மார்க்கெட்டில் வந்து இது அங்கே போச்சு பார்த்தீங்கன்னா இது இங்கே போச்சு வச்சாங்கன்னு யாருனாலும் சொல்லலாம். பட் மார்க்கெட்டுக்கு முன்னாடியே மார்க்கெட் அனலைசிஸ் பண்ணணும். இப்போ நிறைய மேக்ஸ் ரிலேட்டடான மெண்டார் வந்துட்டாங்க இல்லைங்களா? எல்லாம் என்ன பண்ணுவாங்க, முடிஞ்சு போன பிறகு மார்க்கெட்டு பார்த்தீங்களா இந்த லெவல்ஸ் அங்கே போச்சு இங்கே போச்சு, அதில் ஒரு 10,000லேருந்து ஒரு 50,000 ப்ராஃபிட் வர போட்டு காட்டுவாங்க. எதையும் நம்பாதீங்க. ஓகேங்களா? ஏன்னா இந்த ஆப்ஷன் ட்ரேடிங் அப்படிங்கிறது இருக்கிறதுலே ஒரு கஷ்டமான சைக்காலஜிக்கல் பிஸ்னஸ். இந்த பிஸ்னஸில் நீங்கள் சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி சின்ன சின்ன பிஸ்னஸ்லாம் நீங்கள் ஏறி ஏறி வரணும். இன்னைக்கு கூட எனக்கு ஒரு நண்பர் கால் பண்ணார். காலேஜ் இப்போ தான் முடிச்சிருக்காராமா. ஸோ ஆப்ஷன் ட்ரேடிங்க்கு கடன் வாங்கி பண்ணியிருக்காரு, மொத்தமாக லாஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் தேவையா நம்மளுக்கு? யோசித்து பாருங்கள். எந்த விதமான அனுபவமும் இல்லாமல் டேரெக்டாக உள்ளே வர்றது இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கான ஒன்று. ஓகேங்களா? சரி ப்ரோ, அப்போ அனுபவத்தை எப்படி ப்ரோ எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ட்ரேடிங்க்கு உங்களுக்கு என்ன ஒரு ரிலேஷன்ங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு முடிவு பண்ணுங்கள்.
சிம்பிள், மார்க்கெட்டில் வந்து ஷேர் மார்க்கெட் அப்படிங்கிற ஒன்று எடுத்துக்கலாம். ஓகேவா? இந்த ஷேர் மார்க்கெட் அப்படின்னு சொன்னாலே இப்போ ட்ரேட் பண்ணிட்டு நிறைய பேருக்கு ஆப்ஷன் ட்ரேடிங் மட்டும் தான் ஷேர் மார்க்கெட் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நினைக்கும் சிரிப்பாக வருது. வெறும் ஆப்ஷன் ட்ரேடிங் தாங்க மொத்தத்துக்கே ஷேர் மார்க்கெட்டுங்கிற நினைக்கிற கூட்டங்கள் இன்னும் ஓடிக்கிட்டு தான் இருக்குது நமக்குள்ளேயே. ஓகேங்களா? ஆக்சுவலாக ஷேர் மார்க்கெட்னா என்ன பேரில் இருக்குது தமிழில் சொல்லணும்னா பங்குச்சந்தை. ஸோ பெரிய பெரிய கம்பெனிஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட க்ரோக்காக சம் ஃபண்ட் ரைஸ் பண்ண நினைப்பாங்க. அந்த ஃபண்டை வந்து டைரெக்டாக பேங்க் சைடில் போய் ரைஸ் பண்ணுறாலோ இல்லை வேறு ஏதாவது கடன் வாங்குறாலோ பார்த்தீங்கன்னா அவங்க கடனாளி ஆயிடுவாங்க. அது அவங்களுக்கு கோடி கணக்கில் காசு தேவைப்படும் போது பேங்க்லாம் கொடுக்க மாட்டாங்க இல்லைங்களா? ஏன் கொடுக்க மாட்டாங்க? நம்பகத்தனம் இல்லாமையா? இல்லை, ஒரே ஆள்கிட்ட அவ்வளோ தான் கொடுத்தா என்ன ஆகுறது? பேங்க் ரன் பண்ண முடியுமா? முடியாதுல்ல. ஸோ அதுக்கு வேண்டி பார்த்தீங்கன்னா செபினா யார்? கமெண்ட் பண்ணுங்கள், அடுத்த வீடியோ அது இன்னும் டீட்டெயில் நான் எக்ஸ்பிளேஷன் கொடுக்குறேன். ஸோ இந்த செபி கீழே பார்த்தீங்கன்னா என்எஸ்சி பிஎஸ்சி அப்படிங்கிற ரெண்டு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் நம்மளோட இந்தியன் மார்க்கெட்டில் இருக்குது. ஸோ இந்த என்எஸ்சி பிஎஸ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான கம்பெனிஸ் வந்து இன்ன வரைக்கும் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்குது. கரெக்டுங்களா? ஸோ அப்போ எனக்கு வந்து என்னோடய கம்பெனியை வந்து இன்னும் பெரிய அளவில் கொண்டு போகணும், அதுக்கு வந்து எனக்கு அமௌண்ட்டு தேவை அப்படின்னா நான் செபிட்டு தான் போய் கேட்கணும். என்னோடய டாக்குமெண்ட்லாம் சப்மிட் பண்ணிட்டு எனக்கு இவ்வளோ கோடி வந்து எனக்கு தேவைப்படுது, நான் என்னோடய ப்ராஜெக்ட் வந்து நான் ரன் பண்ண போகிறேன், பெருசாக டெவலப் பண்ண போகிறேன், நல்ல ஒரு டேர்ன் ஓவர்லாம் எனக்கு இருக்குது, பாசிட்டிவாக என்னோடய ரிட்டர்ன் காட்டிக்கிட்டு இருக்கு, இதெல்லாம் வந்து சப்மிட் பண்ண பிறகு அது எலிஜிபிளாக இருந்தாங்கன்னா அவங்க கேட்கக்கூடிய ஃபண்ட் என்ன பண்ணுவாங்க, செபி கொடுப்பாங்க. எப்படி கொடுப்பாங்க? ஷேராக கன்வெர்ட் பண்ணி நம்மளை மாதிரி ரீட்டைலர்ஸுக்கும் பெரிய பெரிய இன்ஸ்டியூஷனுக்கும் கொடுப்பாங்க வித் ஹெல்ப் ஆஃப் CDSL. அதுக்கு கீழே வர்றது ப்ரோக்கரேஜ். ஓகேங்களா? இவ்வளோ பெரிய ப்ராசஸ். இதனால் எனக்கு என்ன கிடைக்கிது அப்படின்னா கம்பெனிக்கு தேவையான ஃபண்டும் கிடைக்கிது. அட் the same time இதை வாங்கக்கூடிய எல்லா விதமான பீப்புளுக்கும் இந்த கம்பெனியோட ஒரு மறைமுகமான பார்ட்னர் ஆகுறாங்க. ஸோ வேர்டே இருக்குது, பார்ட்னர் சொல்லியாச்சு. அப்போ என்ன அர்த்தம்? லாபத்துலேயும் நஷ்டத்துலேயும் பங்கு உண்டு இல்லைங்களா? லாபம்னாலும் அதில் அவங்களுக்கு பங்கு தான், நஷ்டம்னாலும் பங்கு தான். ஓகேவா? இதுதாங்க ஷேர் மார்க்கெட். இப்படி தான் ஷேர் மார்க்கெட் இயங்குது. வெறும் ஆப்ஷன் ட்ரேடிங் மட்டுமே பண்ணிக்கிட்டு நானும் ஷேர் மார்க்கெட்டில் இருக்கேங்கிறத சொல்லாதீங்க தயவுசெய்து. வேணா ஒரு விஷயம் சொல்லிக்கலாம், நீங்கள் வந்து ஆப்ஷன் ட்ரேடிங் ப்ராப்பராக பண்ணீங்கன்னா ஸ்பெகுலேட்டிவ் பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொல்லிக்கலாம். அது பேர் அதுதான். ஏன்னா டாக்ஸ் ஃபைல் பண்ணுவோம் அப்படி தான் சொல்லுவாங்க, ஸ்பெகுலேட்டிவ் பிஸ்னஸ் பண்ணுறேன்னு சொல்லிக்கலாம். ஓகேங்களா? ஓகே. அப்போ ஷேர் மார்க்கெட்னு ஒரு பேசிக்கான புரிதல் எல்லாத்துக்கும் கிடச்சிருக்கும். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ட்ரேடிங் அப்படிங்கிற ஒன்று எடுத்துக்கலாம். ஸோ இங்கே நிறைய பேர் ட்ரேடிங் அப்படின்னாலும் திரும்ப அதே தான், ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன். அது ஆப்ஷன், ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன் சொல்லும்போது ஃபியூச்சர் யாருமே பண்ணுறதில்ல, ஏன்னா அங்கே அமௌண்ட் கேட்பானே. டைரெக்டாக ஆப்ஷன் தான்.
அது மட்டும் தான் ட்ரேடிங்காக கிடையாது. ஈக்விட்டிலே நீங்கள் என்ன பண்ணலாம்? Positional trading, swing trading, intraday trading, ஈக்விட்டிலே scalping பண்ணலாம். லோ ரிஸ்க்கு லோ, அதாவது மினிமம் ரிஸ்க் வரும், மினிமம் ப்ராஃபிட் தான் உங்களுக்கு இதில் வரும். ஸோ அதுக்கு அடுத்தாற்போல் உள்ளது தான் என்ன வரும் உங்களுக்கு ஆக்சுவலாக ஹெட்ஜிங். ஹெட்ஜிங் என்ன ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி அதை பற்றி இன்டெப்த்தாக பார்ப்போம். ஸோ ஹெட்ஜிங் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மினிமம் ப்ராஃபிட் மினிமம் லாசஸ், இதுதான் ஹெட்ஜிங். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ட்ரேடிங் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வரீங்களா, இந்த ஆப்ஷன் ட்ரேடிங்கில் தான் ஹெட்ஜிங் வரும். பட் இந்த ஹெட்ஜிங் எதுக்காக கொண்டு வந்தாங்க அப்படின்னா, இந்த ஸ்விங் ட்ரேடிங் பொசிஷனல் ட்ரேடிங் சொல்லிட்டு நீங்கள் பண்ணும்போது ஈக்விட்டி வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா பை பண்ணுறீங்க, ஒரு இன்வெஸ்டராக பை பண்ணுறீங்க லாங் டேர்முக்கோ இல்லை ஷார்ட் டேர்முக்கோ. பட் வந்து உங்களுக்கு அமௌண்ட் வந்து தேவைப்படுது. பட் வந்து நீங்கள் வாங்கினதுக்கப்புறம் மார்க்கெட் வந்து கீழே போய்கிட்டு இருக்குன்னா நீங்கள் லாஸ் புக் பண்ணிட்டு வெளியே வர வேண்டாம். அதுக்கு பதிலாக ஹெட்ஜிங் வச்சு ஒரு மினிமம் லாசஸ்லேயோ இல்லை ஒரு ப்ராஃபிட்டபுளையோ நீங்கள் வெளியே வரலாம். அதான் ஹெட்ஜிங்கு. ஓகேங்களா? அதுதான் ரியல் ஹெட்ஜிங். இன்சூரன்ஸ் பர்பஸ்க்காக கொண்டு வந்தது அந்த ஹெட்ஜிங்கு. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் தான் அந்த ஆப்ஷன் ட்ரேடிங் வரும்போது அதில் ஃபியூச்சர் அண்டு ஆப்ஷனுங்கிற ரெண்டு ஒன்று வருது. அது டைரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஈக்விட்டி ஸ்டாக்கை வந்து நீங்கள் பை பண்ணாமல் டைரெக்டாக ஃபியூச்சரையும் ஆப்ஷனையும் பை செல் பண்ணுறது, அதான் ஆப்ஷன் ட்ரேடிங். ஓகேங்களா? இவ்வளோ விஷயங்கள் பின்னாடி நடந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் தான் நீங்கள் என்ன பண்ணணும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் வரணும். சும்மா யாரோ ஒருத்தன் டெய்லி 500 ரூபா சம்பாதிக்கலாம் வாங்க அப்படின்னு கூப்பிட்றான், இல்லை ஒரு 5 நாள் டேட்டா எடுத்து வச்சு ஒரு நாள் உட்காந்து ஒரு மணி நேரம் பேசிட்டு வீடியோ போடுறாங்கிறதுக்காக பிளேட்லேயே இதெல்லாம் ஃபாலோ பண்ண வேண்டாம். ஃபஸ்ட்டு அவன் சொல்கிற விஷயங்கள் எப்படி நடக்குதுங்கிறத நீங்கள் ரியலைஸ் பண்ணுங்கள், யாராக இருந்தாலும் சரி. ஓகேவா? ஓகே. ஸோ இப்போ வந்து நீங்கள் ஆப்ஷன் ட்ரேடிங் அப்படிங்கிறது பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நிறைய யூடியூபர்ஸ் ஒன்று ஒன்றா கொடுத்துட்டே இருப்பாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ட்ரேடிங்லாம் பண்ண முடியாது. எந்த ஒரு சேனல் எடுத்தாலும் மினிமம் 1 or 2 month வந்து பொறுமையாக பாருங்கள். அந்த 1 or 2 மந்த்தில் அவங்க கொடுக்கக்கூடிய விஷயங்கள் மார்க்கெட்டில் நடக்குதா நடக்கலையா அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக ஓனாக நீங்கள் ரிசர்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு மெண்டாராக நீங்கள் வந்து செட் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ உள்ள மார்க்கெட் கண்டிஷனில் வந்து மெண்டார் இல்லாமல் ட்ரேட் பண்ண முடியாது. இதுதான் ரியாலிட்டி. ஓகேங்களா? ஓகே. ஸோ நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் இப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கொடுக்குறோம் பார்த்தீங்கன்னா டெய்லி போஸ்ட் மார்க்கெட், அதாவது வெறும் போஸ்ட் மார்க்கெட் மட்டும் கொடுக்காம pre chart then post market ரெண்டுமே நம்ம சேர்ந்து தான் கொடுக்குறோம். கரெக்டுங்களா? ஏன் அந்த ரெண்டுமே சேர்ந்து கொடுக்குறோம்?
நான் யாரும் காட்டுறதுக்காண்டி கிடையாதுங்க. மார்க்கெட் எப்படி பார்க்கணும் தைரியமாக முன்னக்கூடிய, ஏன்னா இந்த இடத்துல இவ்வளோ தூரம் மார்க்கெட் போகுது அப்படின்னு ஒரு ஆள் சொல்கிறாரு, என்ன அர்த்தம்? அவருக்கு தெரியுது, அதனால சொல்கிறாரு இல்லைங்களா? எல்லாராலும் சொல்லிட முடியுமா? ஒரு மாதம் கண்டினியூஸாக சொல்கிறோம், ஒரு மாதத்தில் 10 நாள் கூட சொன்னது நடக்கலை, திரும்ப யாராவது அந்த சேனலை ஃபாலோ பண்ணுவாங்களா? யோசித்து பாருங்க. அதனால தான் இந்த ப்ரீசார்ட் அனலைசிஸ் யாரும் கொடுக்க மாட்டாங்க. என்ன சொல்லுவாங்க? இங்கேருந்து இதுக்கு மேலே போகும், இங்கேருந்து இது கீழே போகும், இங்கேருந்து இவ்வளோ ஸ்லாக் இப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் இங்கேருந்து போகும் சொல்கிறாங்களா, அதுக்கான லாஜிக் கேட்டு பாருங்க, யாருக்குமே தெரியாது. அதை மாதிரி ஒரு ஆளை வந்து மெண்டாரா தயவு செய்து செலக்ட் பண்ணாதீங்க, ஓகேவா? இப்போ நம்மளுடைய pre chart and post market analysis இன்டெப்த்தாக பார்க்கலாம். அந்த ப்ரீ சார்ட் பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னொரு அப்டேஷன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ நாளைக்கு நம்மளுடைய கிளாஸஸ் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகுது. என்ன கிளாஸ் ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக நம்மள சொல்லிக் கொடுக்கிற செல்லர்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஆப்ஷன் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது. இந்த வீடியோஸ் எல்லாமே அதுக்கான டெமோ வீடியோ தான். இந்த வீடியோ மினிமம் 1 or 2 month பார்த்தா தான் நீங்கள் அதுக்கு எலிஜிபிள், ஓகேவா? Good morning all silver and gold members. So இன்றைக்கி நம்மளுடைய ப்ரீசார்ட் அனலைசிஸ் வீடியோஸில் வந்து டீட்டெயில்டாக பார்த்துடலாம். இன்றைக்கான ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டி, ப்ராபபிலிட்டிஸ் எல்லாமே எங்கே இருக்குது, எப்படி வரும் அப்படிங்கிறத. ஸோ வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் ட்ரேடை பற்றி யோசிங்க, ஓகேங்களா? ஸோ மார்க்கெட்டோட ஸ்ட்ரக்சர் நம்மளுக்கு தெரியுங்க. 1 ஹவரில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெண்டு புல்லிஸ் தான் இருந்தால் எவ்வளோ தூரம் கீழே போனாலும் திரும்ப மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து ஸ்ட்ரக்சர் வைஸில் மென்ஷன் பண்ணி வச்சுருந்தோம், ஓகேங்களா? ட்ரெண்டு வந்து பக்காவான ஒரு புல்லிஸில் தான் இருக்கான். அதனால் மார்க்கெட் எவ்வளோ தூரம் கீழே போனாலும் மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத சொல்லியாச்சு. 5 மினிட்ஸோட ஸ்ட்ரக்சர் வைஸ் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அவனுமே ஒரு புல்லிஷ் ட்ரெண்டாக மாறிட்டான். எப்போ அப்படின்னா வெனஸ்டே மார்க்கெட்டில் நம்ம லாஸ்ட் கூட சொல்லியிருந்தோம், கீழே வந்தாலும் திரும்ப மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது. ஸோ அதான் நடந்துச்சு இல்லையா? பட் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது கொஞ்சம் ஹைலி ரிஸ்க்கான ஒன்றா தான் நம்மளுக்கு கிடச்சிது. ஓகே, ஸோ இப்போ என்னைக்கான மார்க்கெட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஸோ க்ளோஸ் பாயிண்ட் எங்கே இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட் நம்ம எப்பயும் ரெகுலராக மார்க் பண்ணிக்கிடுவோம். ஸோ க்ளோஸ் பாயிண்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எக்ஸாக்ட்லி 24,894 சம்திங்கில் இருக்குது. அப்போது அது நியரஸ்ட் இருக்கக்கூடிய ஒரு ரவுண்ட் ஃபிகர் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா 24,900, கரெக்டுங்களா? அப்போ இந்த ரேஞ்சஸ் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரேஞ்சஸ். இங்கேருந்து மார்க்கெட் அப்படிங்கிறது மேலே 24,980 ஆல்ரெடி நம்ம சொல்லியிருக்கோம் 25,020ங்கிறது ஒரு டார்கெட் பாயிண்ட் இருக்குது அப்படிங்கிறது. ஸோ அப்போ இதுக்கு மேலே இருக்கும்போது ஃபர்தராக மார்க்கெட் இந்த ரேஞ்சஸை போய் நோக்கி போகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கும், ஓகேங்களா? இன்கேஸ் இதுக்கு கீழே இருந்துச்சுன்னா 24,815ங்கிற இருக்கக்கூடிய இந்த ஒரு கீ லெவல்ஸுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இந்த கீ லெவல்ஸ் அப்படிங்கிறது ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த பிரேக் ஆஃப் ஸ்ட்ரக்சருக்கு கிடைச்ச ஒரு டிமாண்ட் ஜோன் அப்படிங்கிறத நம்ம வந்து மென்ஷன் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அதோட எக்ஸ்ட்ரீம் லோ பாயிண்ட் தான் நம்ம மார்க் பண்ணி வச்சிருக்கோம். ஓகே, அப்போ மார்க்கெட் 24,900 அபோவ் இருந்தால் என்ன நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, ஏன் நடக்கணும் அப்படிங்கிறத சொல்லியாச்சு. இன்கேஸ் 24,900 பிலோ இருந்துச்சுன்னா அது என்ன நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, எங்கே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அதுக்கான காரணம் ஏன்னு சொல்லியாச்சு. என்ன காரணம்? High break out selling order எடுத்திருக்கு. அப்போ இந்த லெவல்ஸ்க்கு மேலே நிற்க முடியலன்னா திரும்ப என்ன பண்ணலாம், மார்க்கெட்டு ஃபர்தராக மேலே போகிறதுக்கு தேவையான லிக்விடிட்டி பையிங் ஆர்டர்ஸ் எடுத்துகிட்டு மேலே போகலாம். இதுதான் லாஜிக், ஓகேவா? லாஜிக்கோட பார்க்கணும் மார்க்கெட்டை. சும்மா ஒரு கோடை போட்டு இந்த கோட்டுக்கு மேலே போனால் பை, கோட்டுக்கு கீழே போனால் செல்லு சொல்லாமல் அந்த கோட்டோட லாஜிக் என்னங்கிறது தெரிஞ்சுக்கிடணும். சரிங்க, இப்போ வந்து நம்ம ஸ்பாட்டில் வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு வியூக்கு வந்தாச்சு. இப்போ நம்மளுக்கு ப்ரீமியம் சார்ட் வேணும்.
இல்லைங்களா? ஏன்னா செல்லர்ஸோட ஆக்டிவிட்டிஸ் நம்ம ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஜஸ்ட்டு டெக்னிக்கலோட நம்ம ட்ரேட் பண்ணாமல் ஆப்ஷன் ட்ரேடிங் பண்ணுறதுனால செல்லர்ஸோட ஆக்டிவிட்டிஸை வச்சு நம்ம என்ன பண்ணிக்கிறோம், கூட வந்து நம்ம கம்பெனிக்கு எடுத்துக்கிறோம். ஸோ அவன் என்ன பண்ணுறான் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஓகே, ஸோ 24,900 கால் புட்டு நம்ம வந்து ஏடிஎம் எடுத்து வச்சுக்கிட்டோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 32.70 அப்படிங்கிறது ரெண்டு ஓடிஎம் செல்லர்ஸோடைய ஆவரேஜான க்ளோஸ் ப்ரைஸை தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஸ்னைப்பர் பாயிண்டாக மார்க் பண்ணியிருக்கோம். அப்போது 24,900 அப்படிங்கிற லெவல்ஸுக்கு மேலே மார்க்கெட் இருக்கும்போது புட் செல்லர் மார்க்கெட்டில் ஸ்ட்ராங்காக இருக்கணும். இதனால் கால் செல்லர்ஸ் அப்படிங்கிறவங்க பேனிக்கில் இன்றைக்கி பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி நம்மளுக்கு கொடுக்கணும். நோட் பண்ணிக்கோங்க எல்லாருமே, பேனிக்கில் பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறத நம்மளுக்கு கொடுக்கணும். கிளியருங்களா? அப்போ ஆல்ரெடி இவன் 38க்கு மேலே நின்ட்டான் அப்படின்னா அடுத்தது நியரஸ்ட் ஸ்கொயர் நம்பர் என்ன, 36 ஒரு ஸ்கொயர் நம்பர் தான். அப்புறம் நம்மளுக்கு 49 அப்படிங்கிற ஒரு ஸ்கொயர் நம்பர் இருக்குது. அதுக்கப்புறம் 64. கரெக்டுங்களா? அப்போ இதுக்கு அபோவ் மார்க்கெட் நிற்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு என்ன ஆகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 64ங்கிற ரேஞ்சஸ் வந்து போகிறதுக்கான வாய்ப்பாக இருக்குது. லாஜிக்கோடு பார்க்கணும், இப்படி தான் பார்க்கணும். ஓகேங்களா? அப்போது ப்ரீவியஸ் டேவோட க்ளோஸ் டு ஸ்னைப்பர் ட்ராவல் ஆகும்போது என்ன பண்ணலாம், இவன் ப்ரீவியஸ் டேவோட ஹையிலிருந்து 64 லெவல்ஸ் வரைக்கும் டார்கெட்டாக போகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. கிளியருங்களா? அதே போல் இந்த ஸ்னைப்பர் பாயிண்ட்டுங்கிறது செல்லர்ஸோட டெசிஷன் ஏரியாவாக நம்ம பார்க்கணும். அதெல்லாம் ஏன் பார்க்கணும், எப்படி பார்க்கணும் எல்லாமே இந்த மந்த் வீடியோவில் வரப்போகுது. நம்ம எப்போல்லாம் வீடியோ வருதுன்னு சொல்லுவோம், அப்போலாம் கொஞ்சம் லேட்டாக தான் செய்யும். ஆனால் அந்த லேட்டானாலும் அது ஒர்த்தாக இருக்கும். ஓகேங்களா? சரி, அப்போ இந்த 32.70 அப்படிங்கிற இடத்துல என்ன மாதிரி ரியாக்ஷன் ஆகுது, பிரேக் டவுன் பண்ணிவிட்டு மேலே போக முடியாமல் ரிவர்சல் ஆகுதா அப்படிங்கிற பட்சத்தை பார்த்து திரும்ப இங்கே உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். இல்லைன்னா இங்கே என்ன ஆயிரும் உங்களுக்கு, இப்படி ஒரு ஏபிசி புல்லிஸ் புல் பேக் கொடுக்கலாம், இல்லை கீழே வந்து இங்கிறது இப்படி ரிவர்சல் ஆகலாம், யூசேஃப், இல்லை இப்படி வந்து செங்குத்தில் அப்படி போவான். அதனால் இந்த இடங்கிறது டெசிஷன் ஏரியா. இந்த டெசிஷன் ஏரியா வரும்போது ஸ்பாட் இந்த இடத்த ரீச் ஆயிருந்துச்சுன்னா அதுக்கு மாதிரி நம்ம என்ன பண்ணலாம், டெசிஷன் மேக் பண்ணலாம். இல்லை இது பிரேக் டவுன் பண்ணி ப்ளோவே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இவன் 64 அபோலாக இருந்தாங்கன்னா ஒரு மூமெண்டம், நல்லது ஒரு மூமெண்டம் அப்படிங்கிறது கொடுக்குறதுக்கான வாய்ப்பாக மாறிடும். எக்ஸ்பிரிக்கு முன்னாடி நாள், அதாவது மண்டே டியூஸ்டே இந்த ரெண்டு நாளும் பார்த்தீங்கன்னா ஸ்னைப்பரோட லெவல்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப அக்ரெசிவாக இருக்கும் அப்படிங்கிறத அந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். அதனால் இந்த இடத்துல வரக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி ஃபோக்கஸ் பண்ணும்போது நல்ல ஒரு மூமெண்டம் இருக்கும். அது இல்லாமல் ப்ரீமியம் வேல்யூ ரொம்ப கம்மியாக இருக்குது. திரும்ப பார்த்தீங்கன்னா இந்தியா விக்ஸ் என்ன பண்ணிட்டான், 10க்கு வந்துட்டான், 2 வரைக்கும் போய் டக்குன்னு 10க்கு வந்துட்டான். அப்போ என்ன அர்த்தம், மோர் நம்பர் ஆஃப் கான்ட்ராக்ட் வந்து செல்லர்ஸ் வந்து ஹோல்டிங்கில் வைக்கலன்னு அர்த்தம் இல்லைங்களா? அப்போ இது மாதிரி கண்டிஷனில் வந்து எதிர்பார்க்காத நேரத்தில் சில மூமெண்டம் எதிர்பார்க்குற மாதிரி நடக்கும். இருக்கக்கூடிய கொஞ்சம் நெஞ்ச செல்லர்ஸை வெளியே போடுவாங்க. ஓகேங்களா? அதனால் இந்த மண்டே டியூஸ்டே அப்படிங்கிறது கொஞ்சம் ஃபோக்கஸ்டாக பாருங்கள். கண்டிப்பாக நம்மளுக்கு தகுந்த மாதிரி தான் மார்க்கெட் வரப்போகுது. ஸ்பாட்டும் நம்மளுக்கு எங்கே போகுது ஏன் போகுதுன்னு தெரியும். அப்படி போகிறதுக்கு ப்ரீமியம் எப்படி ஹெல்ப் பண்ண போகுது நம்மளுக்கு தெரியும். ஓகேங்களா? Thank you.
ப்ரீசார்ட் வீடியோங்கிறது கண்டிப்பாக எல்லாருமே பார்த்துட்டு வந்திருப்பீங்க. சிம்பிள் தான் பாருங்கள் மார்க்கெட்டு. இன்றைக்கி ஃபஸ்ட்டு வந்து மார்க்கெட் நடந்தது gap up open. So gap up open நடந்துச்சுன்னா நம்மளுக்கு மூணே மூணு ரூலு தான். அதுபடி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பிரேக் அவுட்டில் நம்மளுக்கு என்ட்ரி ஸ்பாட்டில். ஆல்சோ பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன பண்ணிட்டான், 1:2வும் உடச்சி மார்க்கெட் மேலே போயிட்டான். கரெக்டுங்களா? சரி, இப்போது மார்க்கெட் நம்ம என்ன சொல்லியிருந்தோம், இந்த ரேஞ்சஸ்லேருந்து 25,020 அப்படிங்கிற நமக்கான பெண்டிங் டார்கெட்டாக இருந்துச்சு. அது போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத காலையிலே சொல்லியாச்சு. அது போகணும் அப்படின்னா இந்த ஏடிஎம் செல்லர்ஸ் தான் நம்மளுக்கு வந்து டெசிஷன் கொடுக்கணும் இன்னைக்கு, இல்லையா? ஸோ காலையில் என்னங்க பண்ணாங்க? ஸோ நம்ம ஒரு என்ட்ரி எடுத்தோம், அதை பற்றி இங்கே டிஸ்கஸ் பண்ண வேண்டாம். ஸோ நம்மளோட என்ட்ரி விடுங்க, அது தனி. அது ஹெச்எல்சி கான்செப்டில் இங்கேயே நம்ம என்ட்ரி எடுத்தாச்சு. அதாவது எப்படின்னா இது கீழே இருக்கும்போது என்ட்ரி எடுத்தாச்சு, மேலே போகும்னு சொல்லிட்டு அது வேண்டாம், நம்ம அதை பற்றி இங்கே டிஸ்கஸ் பண்ண வேண்டாம். ஸோ மார்க்கெட் ஸ்னேப்பர் தான் இன்றைக்கி டெசிஷனே மார்க்கெட்டில் கொடுக்க போகுதுங்கிறத தெளிவாக காலையிலே சொல்லியாச்சா. அப்போது 24,900 ஸ்னைப்பர் 32 பிரேக் டவுன் பண்ணிவிட்டு அழகாக அதில் புல் பேக் நிற்கிறானா. அப்போ என்ன ஆகணும், ப்ரீவியஸ் டேவோட ஹை 36 அபோவ் நிற்கும் போது 64 போகும் சொல்லியிருந்தோமா? ஜஸ்ட் நோட் பண்ணுங்க, 36 இங்கேருந்து மார்க்கெட் நேரம் என்ன பண்ணால் 64க்கு போனால் டார்கெட் முடிஞ்சா. இப்போ கிட்டத்தட்ட 11:25க்கெலாம் பார்த்தீங்கன்னா 24,900ஓட புட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்னேப்பருக்கு பிலோ எங்கேயோ போயாச்சு. அப்போது புட் ஆப்ஷனோட ப்ரீமியம் நல்லா கீழே போய்கிட்டு இருக்கு அப்படின்னா மார்க்கெட்டோட டைரக்ஷன் மேலே நோக்கி இருக்கும். கரெக்டுங்களா? அப்போது இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய 100+ ரவுண்ட் ஃபிகரோட ஸ்ட்ரைக் ப்ரைஸ் என்ன அப்படின்னா 25,000 புட்டு. அப்போ அங்கே மார்க்கெட் வந்து செல்லர்ஸோட ஆக்டிவிட்டிஸ் என்னவா இருக்குது, இதை சப்போர்ட் எடுக்கிறானா இல்லை திரும்ப அவனும் க்ளோஸ்னு ஸ்னைப்பர் வரானா அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு தான் ஃபர்தராக போகுமா போகாதா அப்படிங்கிற நம்ம முடிவு எடுப்போம் இல்லைங்களா? அப்போ அதை போய் செக் பண்ணி பார்த்துடலாமா? ஓகே, இப்போ வந்து என்ன பண்ணுறோம்னா 25,000 எடுத்து எடுத்து பார்க்குறோம். எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் டேவோட க்ளோஸ்லேருந்து 11:25 தான் சொன்னோம், ஸ்னைப்பர் கிட்ட தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கான் அவனும். அப்போ கண்டிப்பாக இங்கே தானே டிசிஷன் எடுக்க முடியும், இங்கே வந்து தானே ஆகணும் மார்க்கெட்டு. ஸோ அதான் என்ன பண்ணியிருக்காங்க, இவ்வளோ பெரிய மௌனம் கொடுத்துட்டாங்க மார்க்கெட்டில். அப்போ நம்ம ஆல்ரெடி சொல்லிக்கிட்டே இருப்போம், எப்போல்லாம் ஹைக்கு அபோவ் மார்க்கெட் போகுதோ டே சார்ட் கன்வெர்ட் பண்ணிக்கோங்க, அங்கே இருக்கக்கூடிய ப்ரீவியஸோட செல்லிங் பாயிண்டை மட்டும் மார்க் பண்ணுங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். கரெக்டுங்களா? அப்போது இந்த 64க்கு மேலே மார்க்கெட் நிற்கும் போது இங்கே இருக்கக்கூடிய 30 பாயிண்ட் ஃப்ரீ ஜோன், இது கண்டிப்பாக ட்ரேடிங் நம்மளுக்கு பண்ணிக்கலாம். கரெக்டுங்களா? ஸோ அதையும் பிரேக் அவுட் பண்ணால் அடுத்த செல் ஜோன் நம்மளுக்கு வேணும். அங்கே தான் என்ன பண்ணுவோம், மார்க்கெட்டுங்கிறது நிப்பாட்டுக்கான வாய்ப்பாக இருக்கும். ஸோ ஆல்சோ பெரிய லாங் பாடி கேண்டில் 50% மார்க்கெட் நின்னாச்சு. இது போக நம்ம என்ன சொல்லியிருந்தோம், குரூப்லேயுமே ஒரு விஷயம் சொல்லியிருந்தோம். அது எத்தனை பேர் வாட்ச் பண்ணி பார்த்தீங்க? கரெக்டாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ஓகே, ஸோ ஒரு 12:52க்கு பார்த்தீங்கன்னா 25,020 டார்கெட் வந்து டன் ஆயிடுச்சுங்கிறத சொல்லிட்டு கூட ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஃபிபனாச்சோட டார்கெட்டை ஃபோக்கஸ் பண்ணுங்கன்னு போட்டிருக்கோம். அப்போ இந்த 25,020 மார்க்கெட் வந்து டேப் ஆன டார்கெட் டன்னு, ஃபிபனாச்சோட டார்கெட்டை ஃபோக்கஸ் பண்ண என்ன அர்த்தம்? அடுத்து 0.68 25,120 டார்கெட்டு, அடுத்து 25,260 டார்கெட். ஏன் இந்த டார்கெட்லாம் நம்ம வைக்கிறோம்? ஏன்னா மார்க்கெட் ட்ரெண்டு புல்லிஸாக இருக்கும்போது எவ்ரி டவுன்ஃபால் அப்படிங்கிறது போதுமான பையிங் ஆர்டர்ஸ் இல்லை. அந்த பையிங் ஆர்டர்ஸாக என்ன பண்ணுறான்? கீழே வரான். சிம்பிள் லாஜிக், இவ்வளோதான். அப்போ அதை எடுத்துகிட்டு என்ன ஆகணும்? ஒன் ஹவரோட பை சோன் ஆல்ரெடி நம்ம என்ன கொடுத்தாச்சு? இதை எங்கே கொடுத்துருக்கோம்? செப்டம்பர் 29 கொடுத்தாச்சு. ஒன் ஹவரோட பை சோன் டேப் ஆயிடுச்சுன்னா அது கீழே பாடி க்ளோஸ் ஆகவே இல்லை மார்க்கெட்டு. கரெக்டுங்களா? ஸோ இப்போ யாரெல்லாம் ரெகுலராக நம்மளோட யூடியூப்பை வந்து வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே கிளியரான ஐடியா கிடச்சிருக்கும் மார்க்கெட் எடுத்து எங்கே போகும் அப்படிங்கிறது. கரெக்டுங்களா? ஸோ அதான் நடந்துக்கிட்டு இருக்கு. இது ஏதாவது ஒளிவு மறைவு இருக்கா? ப்ரீ சார்ட்டும் பார்த்தாச்சு, போஸ்ட் மார்க்கெட்டும் கொடுத்தாச்சு. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா டெமோ. மென்டார்ஷிப் வந்து நிறையா பேர் கேட்குறீங்கல்ல, கேட்குறவங்க குறைஞ்சது ஒரு 2 மாதமாவது பாருங்கள். நான் சொல்கிறது மார்க்கெட்டில் நான் சொல்கிறத விட செல்லர்ஸோட ஆக்டிவிட்டிஸ் வச்சு நம்ம மார்க்கெட்டை பார்க்குறோம். அது நடக்குதா நடக்கலையா அப்படிங்கிறத உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் மென்டார்ஷிப் வந்து எனக்கு டீட்டெயில் கேளுங்க. ஓகேங்களா? நிறையா பேர் ஜஸ்ட் வீடியோ பார்த்தோன்னே மென்டார்ஷிப் கேட்குறீங்க, அப்படி கேட்காதீங்க. நீங்கள் ஓனாக ஃபஸ்ட்டு மார்க்கெட்டில் பாருங்கள், இது நடக்குதா நடக்கலைங்கிறத நீங்கள் ஓனாக ரிசர்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வரணும். ஓகேங்களா? கிளியர் ஆயிடுச்சு எல்லாத்துக்குமே. இந்த டவுட் வரக்கூடாது யாருக்குமே. மென்டார்ஷிப் சும்மா சும்மா ஃபோன் போடக்கூடாது. இந்த 2 மாதம் பார்த்துட்டு, ஏன்னா ஃபோன் போட்டு கேட்குறீங்க இது எந்த அளவுக்கு ப்ரோ அக்யூரசி இருக்கும் பாருங்கள். 2 மாதம் ஃப்ரீயாக தானே கொடுக்குறோம் டெமோ வீடியோ, பாருங்கள் அக்யூரசி எவ்வளோ இருக்குன்னு நீங்களே செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் செக் பண்ணி பாருங்க. நீங்கள் வந்து இதை பேக் டெஸ்ட் பண்ணால் தான் தெரியும். சும்மா வீடியோ ப்ரீசார்ட் போஸ்ட் பண்ண பார்த்தா தெரியாது. ஓகே, இப்போ ஹெட்ஜிங் வரலாம். ஸோ என்ன ப்ரோ ஹெட்ஜிங்? ஹெட்ஜிங் எதுக்கு ப்ரோ நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சிம்பிள் லாஜிக்குங்க. ஆப்ஷன் பையர் அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு சைக்காலஜிக்கல் பிஸ்னஸ். இந்த பிஸ்னஸில் நீங்கள் சக்ஸஸ் பண்ணணும், சைக்காலஜிக்கல் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஆல்ரெடி ஒர்க் ப்ரெஷரில் மாட்டிக்கிட்டு தவிக்கிறவங்க, டெய்லி ஒரு 500 1000 ரூபா பார்த்தா போதும்னு சொல்லிட்டு உள்ளே வந்து லாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷன் ட்ரேடிங்கிறது பெரிய ஒரு எமகண்ணை. அதனால் அப்படி பண்ணக்கூடியவங்க ஒரு 40 ரூபாலேருந்து 60 ரூபா கேபிட்டல் வச்சுக்கிட்டு ஹெட்ஜிங் பண்ணுங்க. சிம்பிள். இன்னைக்கு தெரிஞ்சிருக்கும் எல்லாத்துக்குமே, தமிழ் ஸ்டாக் சேனலில் பார்க்குறவங்க எல்லாமே தெரிஞ்சிருக்கும். இந்த பிரேக்கில் கூட நீங்கள் என்ட்ரி எடுத்துருக்கலாம், மார்க்கெட் மேலே தான் போகும்னு. ஏன்னா கேப் அப் கேப் டவுன் தெரியும் நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம். ஸோ இப்படி நீங்கள் எடுக்கக்கூடிய ஆட்கள் என்ன பண்ணலாம் மார்க்கெட்டில் அப்படின்னா சிம்பிளாக ஃபோக்கஸ் பண்ணலாம் மார்க்கெட்டை, இல்லைங்களா?
எப்படிங்க சிம்பிளாக ஃபோக்கஸ் பண்ணலாம்னு சொல்கிறீங்க? கண்டிப்பாக இது பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா 1:1 மினிமம் போகும், 25,020 டார்கெட் போகும் சொல்லியாச்சு. அப்போ இந்த 25,020 வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணலாம்ல. இந்த இடத்துல ஒரு என்ட்ரிக்கு 25,020 வரைக்கும் வெயிட் பண்ணலாம்ல. அது கூட மார்க்கெட் போகாமல் போக போகுது நம்மளோட கான்செப்டில். அப்போ அந்த மாதிரி டயத்தில் என்ட்ரி எடுக்கும்போது உங்களோட ஏம் அப்படிங்கிறது மேலே போகணும் அப்படிங்கிறது. அப்போ கால் ஆப்ஷனை பை பண்ண போகிறீங்க. ஸோ எங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு? 24,950 ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஒருவேளை நீங்கள் எதிர்பார்த்தது மார்க்கெட் நடக்காமல் போச்சுன்னா உங்களுக்கு லாசஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் ஒரு 200 பாயிண்ட் தள்ளி இருக்கக்கூடிய கால் ஆப்ஷன் ஓடிஎம்மை செல் பண்ண போகிறீங்க. கரெக்டுங்களா? அப்போ என்ன ஒரு 200 பாயிண்ட் தள்ளினா 25,150 அப்படிங்கிறத நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க, செல் பண்ணி வச்சுருப்பீங்க. இதே தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா இந்த இடத்துல ஹெட்ஜிங் காட்டியிருக்கோம் பாருங்கள். கிட்டத்தட்ட எவ்வளோ பாருங்கள், இதில் மார்க்கெட்டை வந்து மேலே போக போதும் ஏம் பண்ணி 24,900 நம்ம என்ன பண்ணியாச்சு, கால் ஆப்ஷனை பை பண்ணியாச்சு. ஒரு 200 பாயிண்ட் தள்ளியில் ஓட்டியுமே செல் பண்ணியாச்சு. இப்போ எனக்கு என்னாச்சு, இதோட இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ ஆக போகுது, 41,000 ரூபா என்னோட இன்வெஸ்ட்மெண்ட்டு. கிட்டத்தட்ட 20% வந்து ஒரே நாளில் ரிட்டர்ன் இன்வெஸ்ட்மெண்ட் கிடச்சிருச்சு. சிம்பிளாக இருக்க மார்க்கெட்டை பார்க்குறதே நமக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்குங்களா? ஸோ இப்படி தான் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஹெட்ஜிங் வச்சு ட்ரேட் பண்ணணும். சொல்லுவோம் 1000 பேர் முடிஞ்சு போன மார்க்கெட்டில் இந்த இடத்துல டேப் ஆச்சு பார்த்தீங்கன்னா நம்மளோட இந்த லெவல் இங்கே டேப் ஆச்சு, அதனால மார்க்கெட் இங்கே போச்சு, அதெல்லாம் நம்பாதீங்க. ஒரு ஃபுல் டைம் ட்ரேடரால் மட்டும்தான் அதில் உட்காந்து ட்ரேட் பண்ண முடியும். ஜாப் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, வேறு ஏதாவது ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு தெரியும், நானும் ஒர்க் பண்ணிகிட்டே ட்ரேட் பண்ண ஆள் தான். அந்த ப்ரெஷரை நம்மளுக்கு பெருசாக இருக்கும். சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா காலேஜ் முடிச்சுன்னா அப்பா காசில் ட்ரேடிங்குள்ளே வந்துடுவாங்க. 10-15 பேர்ட்ட கிளாஸஸ் போய் உருட்டி திரட்டி வந்துடுவாங்க. நம்ம வந்து நம்ம தான் நம்மளோட ஓன் அமௌண்ட் வச்சு ட்ரேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா காலங்கள் ஆக தான் செய்யும், பொறுமையாக இருக்க தான் வேணும். ஓகேங்களா? அவசரப்படக்கூடாது. கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசை வந்து விட்டுட்டு போயிடக்கூடாது. அதுக்கு தான் அந்த ஹெட்ஜிங் ஐடியாஸ் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஓகேவா? அப்போ மார்க்கெட் 25,000 ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்குன்னு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஸ்னைப்பர்லேருந்து மார்க்கெட் மேலே தான் போக போகுதுன்னு உங்களுக்கு தோணுது. அப்போ கால் ஆப்ஷனை பை பண்ணுவீங்க. இன்கேஸ் நீங்கள் நினச்சி நடக்கலைன்னா அடிஷ்னல் ஓடிஎம் கால் ஆப்ஷனை செல் பண்ணி விட்டுறணும். இல்லை மெயினான விஷயம் என்ன அப்படின்னா செல் பண்ணதை ஃபஸ்ட்டு பை பண்ணணும். ஆஹா ப்ராஃபிட் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பை பண்ணதை போய் செல் பண்ணிடக்கூடாது. செல் பண்ணதை ஃபஸ்ட்டு பை பண்ணாதான் மார்ஜின் பெனிஃபிட் இருக்கும். ஒருவேளை இதை ஃபஸ்ட்டு நீங்கள் பை பண்ணிட்டீங்கன்னா திரும்ப இதை நீங்கள் இதை செல் பண்ணிட்டீங்கன்னா திரும்ப இதை பை பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 2 லட்ச ரூபாய்க்கு மேலே தேவைப்படும். அதனால் செல் பண்ணதை ஃபஸ்ட்டு பை பண்ணணும், அதுக்கப்புறம் தான் பை பண்ணதை செல் பண்ணணும். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு அவேர்னஸ் வீடியோவாக இருந்திருக்கும் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ எல்லாத்துக்கும் பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள். மேன்மேலும் இன்னும் நிறைய பேருக்கு இதை போய் சேரட்டும். எல்லாருமே ட்ராப்பில் போய் மாட்டாமல் ஸ்கேமர்கிட்ட போய் மாட்டாமல் தப்பிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாத்துக்குமே ஹெல்ப் பண்ண போகுது. அதனால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி சர்க்கிள் எல்லாத்துக்குமே நம்மளோட வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நம்ம பேசிக்காக அதை சொல்ல மாட்டோம். சொல்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா நிறையா ஃப்ராட் உள்ள வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். ஸோ விழிப்புணர்வாக இருக்கட்டும். ஜஸ்ட் யாரோட பிஎன்எல்ல பார்த்தோ இல்லை அவங்களுடைய போஸ்ட் மார்க் அனலைசிஸ் மட்டும் பார்த்து எந்த விதமான மெண்டாரையும் செலக்ட் பண்ண வேண்டாம். அது எந்த அளவுக்கு நடக்குங்கிறது யாராக இருந்தாலும் மினிமம் 1 or 2 மந்த்துங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் டிசைட் பண்ணலாம். பட் நம்மளுடைய சேனல் இந்த மந்த் ஃபுல்லாக பார்க்குறவங்க மென்டார்ஷிப் இல்லாமல் ட்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கும். நாளையிலிருந்து அதுக்கான ஸ்டெப்பை நம்ம பார்க்கலாம். Thank you.